வணக்கம் வணக்கம் யோகேஸ்வரி வணக்கம் வணக்கம் அண்ணா ரெண்டு பேரும் சிறந்த போட்டியாளர்கள் நல்ல நல்ல தலைப்புகளில் சிறப்பான உரையை இந்த மன்றத்தில் வழங்கி இருக்கிற ரெண்டு பேரை ஒரே நேரத்தில் நிறுத்தி ஒருத்தருக்கு தான் வெற்றி அப்படின்னு சொல்ற இந்த சுற்று ஒரு வித பயத்தை கொடுக்குதா பயம்லாம் என்ன அழகா ரெண்டு பேரும் கம்பீரமா இந்த மேடையில் நிக்கிறீங்க என்ன தலைப்புல பேச போறீங்க குழந்தைகளுக்கு சுதந்திரம் அவசியமா அவசியம் இல்லையா அவசியமா அவசியம் இல்லையா இதுல யாருக்கு அவசியம் யாருக்கு அவசியம் இல்ல நான் அவசியம்னு பேசுறேன் நான் அவசியம் இல்லைன்னு பேசுறேன் குழந்தைகளுக்கு சுதந்திரம் அவசியம் அவசியம் இல்லை அப்படிங்கிற முகில் மொழியன் வர்சஸ் யோகேஸ்வரி அப்படிங்கிற இந்த கடுமையான போட்டியில யாருக்கு பச்சை நிற வெளிச்சம் கிடைக்கும் அப்படிங்கிறத பேசி முடிச்ச பிறகு நாம தெரிஞ்சுக்க போறோம் ஒரு உற்சாகமான கைத்தடல் கொடுங்க ரெண்டு பேரும் அண்ணா அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என் பெயர் முகில் மொழிகள் நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு குழந்தைகளுக்கு சுதந்திரம் அவசியம் நான் குழந்தைகளுக்கு சுதந்திரம் அவசியம் அப்படின்னு பேச வந்தோன்ன இங்க உள்ள எல்லா பெற்றோர்களும் என்ன குருகுருன்னு பாத்துக்கிட்டு உங்களுக்கு என்ன சுதந்திரம் வேண்டி கிடக்குது என்று தானே நினைக்கிறீர்கள் எனக்கு வைக்கப்பட்ட பெயர் நான் எனது ஆடை எனது பெயர் நான் படிக்கும் பள்ளி குடிக்கிற தண்ணீர் சேருகிற நண்பர்கள் விளையாடுகிற விளையாட்டு எல்லாமே முடிவு பண்றீங்க எங்களை சுதந்திரம் அப்படின்னு பெரிய சுதந்திரம் எல்லாம் நினச்சிடாதீங்க சின்ன சின்ன சுதந்திரம் இப்போ சமீபத்துல நான் எங்க அம்மா கூட ஊர் திருவிழாக்கு போனேன் அப்ப எங்க அம்மா இல்ல எனக்கு வேஷ்டி சட்டை கட்டி விட்டு கையில காப்பு வரல்ல மோதிரம் எல்லாத்தையும் போட்டு விட்டு என் கூடே இருந்திருக்கண்ணா அப்படின்னு சொன்னாங்க நாங்க வந்ததே வந்ததே விளையாடுறான் என்னென்ன அங்கே கூடே இருக்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டோன்னு உனக்காகத்தானே நான் எல்லாம் செய்கிறேன் உனக்காகத்தானே நான் எல்லாம் செய்கிறேன்னு சொல்லியே என்னை மயக்கிட்டாங்க அப்புறம் நான் அம்மா கிட்ட சொன்னேன் அம்மா சாமி என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு என் காப்பு மோதிரம் எல்லாத்தையும் அம்மா கிட்ட கழட்டி கொடுத்துட்டு நான் பாட்டுக்கு விளையாட போயிட்டேன் இந்த சுதந்திரம் இந்த மகிழ்ச்சி தான் எனக்கு வேணும் எங்கள் அம்மா எப்பயாவது இருக்க எனக்கு ஐம்பது ரூபாய் கையில் கொடுப்பாங்க அது நான் போயிட்டு செலவு பண்ணிட்டு வரும்போது சந்தோஷமா இருவேன் ஆனால் எங்கள் அம்மா என் கிட்டே என்னென்ன வாங்கினேன் கணக்கு சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க அப்படி ஐம்பது ரூபாய்க்கு அப்படி என்ன தான் வாங்கிட போகிறோம் நாங்கள் என்னைக்காவது ஒரு நாள் எங்களுக்கு பிடிச்ச உணவை நாங்கள் சாப்பிட்டுட்டு போகிறோமே இதில் என்ன தப்பு இருக்கு நான் சாப்பிடவே மாட்டிங்க அப்படின்னு சொல்லி ஒரு நாள் எங்கள் அம்மா மருத்துவர்கிட்ட கிட்ட கூட்டிட்டு போனாங்க அப்போ மருத்துவர் பார்த்துட்டு என்ன தெரியுமா சொன்னாங்க இவனை நல்லா ஓடி ஆடி விளையாட விடுங்க அப்படின்னு சொன்னாங்க உடனே நான் எங்க அம்மாவை பார்த்துட்டு சிரிச்சிட்டே சொன்னேன் சொன்னேன் அப்படின்னு எங்கள் தாத்தா பாட்டி எங்க அப்பா அம்மாவை பார்த்து சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க நான் எங்க அப்பா அம்மாவை பார்த்து சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா கொஞ்சம் எங்களை விட்டுத்தான் பிடிங்கள அப்படின்னு நான் சொல்றேன் எங்க அம்மா எனக்கு விதவிதமா சமைச்சு போடுறேன் விதவிதமா சமைச்சு போடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் அதெல்லாம் வெறும் ரீல்ஸுக்கு மட்டுந்தான் ரியல் இல்லை ரியலில் என்னென்ன சாதம் தெரியுமா வெறும் அஞ்சே சாதம் தான் தயிர் சாதம் பருப்பு சாதம் தேங்காய் சாதம் புளி சாதம் லெமன் சாதம் இந்த அஞ்சு சாதத்துக்கும் கூட ஒரு உருளைக்கிழமை பொரியல்னு வேறு ஒன்று வச்சிருவாங்க டெய்லி அதே தான் சாப்பிட்ணும் இதில் எங்கேயும் எங்களை சுதந்திரமாக இருக்க விடுறீங்க காலையில் எந்திரிச்சோன்னு யோகா கிளாஸ் திரும்ப போயிட்டு வந்தால் மறுபடியும் பள்ளிக்கூடத்துக்கு போயிடணும்

பெற்றோர்களே கடைசியாக ஒன்றை கூறுகிறேன் நாங்கள் உங்கள் மூலமாக தான் ஆனால் உங்களுக்காக நாங்கள் ஒன்னும் உங்கள் நகல்கள் அல்ல நிஜங்கள் என்பதை மறந்து விடாதீர்கள் அன்பிற்கும் உண்டோ அடக்கும் தாள் என்று வள்ளுவன் சொன்னான் ஆனால் நீங்கள் அன்பு என்னும் தாளை போட்டு எங்களை மூடிவிட்டீர்கள் எனவே பெற்றோர்களே அதே அன்போடு நான் கேட்கிறேன் அந்த அன்பு தாழ்பாலை திறந்து விடுங்கள் சிறகடைத்து பறக்கிறோம் என்று கூறி வாய்ப்பளி தனித்த நல்லுள்ளங்களுக்கும் என் நன்றி பாராட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் பெருமவற்றை யாம் இல்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற அறிவில் சிறந்த நல்ல பிள்ளைகளை கட்டுப்பாட்டுகளோடு வளர்க்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்த செல்ல பிள்ளையின் நல் வணக்கங்கள் குழந்தைகளாகிய எங்களுக்கு உங்களின் அன்புடன் கூடிய கண்டிப்பே அவசியம் அதீத சுதந்திரம் அவசியமில்லை என உங்கள் வீட்டு பிள்ளையாக உறக்க சொல்ல நான் வந்துள்ளேன் சிறகு முளைத்து அழகு பறக்கும் வரை குருவி குஞ்சுகளுக்கு கூட பறக்கும் சுதந்திரம் மறுக்கப்படுகிறது ஐயாவோட மனசு என வயதுக்கு வந்தும் வராமலும் இருக்கும் எங்களிடம் இந்த ஆடம்பர சுதந்திரம் விதி என்னும் பெயரில் எங்களில் சிலரை வீதியில் விட்ட நிஜங்களை நினைவில் கொள்ளுங்கள் அணை உடஞ்சு போனவெல்லாம் அழுதாலும் புரண்டாலும் வராது தான் நான் சொல்கிறேன் உடல் வலுப்பெற உளுந்தங்களி தன்காயம் காக்க வெங்காயம் போதும் எலச்சவனுக்கு எள்ளு கொளுத்தவனுக்கு கொள்ளு ஏழைகளின் ஆப்பிள் நெல்லிக்காய் என நாங்கள் ஏட்டில் படிப்பதோடு சரி வீட்டுக்கு வந்தவுடன் அம்மா பசிக்குது அப்பா எனக்கு பிடிச்ச லேஸ் வாங்கி வந்தார்களா பானிபூரி மசாலா பூரி என்ன வாங்கி வந்தார்கள் என நாங்கள் கேட்க என் பிள்ளைக்கு இதுதான் பிடிக்கும் என நீங்கள் கொடுத்த உணவு சுதந்திரம் எங்களை பள்ளியில் வாரந்தோறும் வியாழக்கிழமைகளில் இரும்பு வைத்துள்ளது ஆம் வெத ஒண்ணு போட்டா சொர ஒண்ணா முளைக்கும் கிட்டிப்புள் குதிரை எரிபந்து எலியும் பூனையும் கொலக்கொலையா பம்பரம் விடுதல் கண்ணாம்பூச்சி போன்ற விளையாட்டுகளை விளையாட மறுத்துவிட்டு நான் உனக்கு சுதந்திரம் தருகிறேன் நீ தொலைக்காட்சியில் நீ விரும்பும் நிகழ்ச்சியை பார் ஆனால் வெளியே மட்டும் வந்து விடாதே வீண் வம்பை விலக்கி வாங்கி விடாதே என்ற பய நச்ச சுதந்திரத்தை தான் நாங்கள் வேண்டாம் என்கிறோம் அவ்வப்பொழுது போக்குவதிலும் தவப்பொழுது நல்லதும்பாங்க கேள்விப்பட்டது இல்லையா நீங்க கோணலாய் ஒரு வட்டம் போட்டு இதுதான் உலகம் உலகமின்றும் நடுவில் ஒரு கோடு போட்டு இதுதான் வீடியும் வீடு என்றும் அதன் வெளியே இரண்டு புள்ளிகளை வைத்து இதுதான் நீயும் நானும் என்றும் இதை நீங்கள் பார்க்கவில்லை ரசிக்கவில்லை உங்களுக்கு நேரமும் இல்லை கையெழுக்கானை பேசியே எங்கள் கைகளில் திணித்துவிட்டு உங்கள் வேலைகளில் நீங்கள் மும்மரமாய் இருந்துவிட்டு அகலையில் விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கங்கிற மாதிரி என் பிள்ளைக்கு அலைபேசி இருந்தா போதும் எந்த தலையும் பண்ண மாட்டான் இன்ற கேளிக்கை சுதந்திரம் வேண்டாம் எங்களுக்கு என் புள்ள எந்த தப்பும் பண்ணிருக்க மாட்டான் அந்த டீச்சர் தான் வேணும்னே அடிச்சிருக்கும் எப்படி வீங்கி போச்சுன்னு பாருங்க என்ன இல்லாத வீக்கத்தை பெரிதாக்கி கத்தி கலாட்டா பண்ணி எங்கள் ஆசிரியர்களின் மனதை நோகடிக்கும் கல்வி சுதந்திரத்தை நாங்கள் வெறுக்கிறோம் அதிராடிச்சா உதிர விளையும் கேள்விப்பட்டதில்லையா நீங்க பெற்றோராக இருப்பதுதான் உலகின் மிக முக்கியமான வேலை என்கிறது யுனிசெஃப் தொண்ணூறு சதவீத மூளை வளர்ச்சி ஆறு வயதுக்குள் முடிவடைந்து விடும் என்கிறது அறிவியல் அடித்தளம் சரியாக அமைந்தால் தானே கட்டிடம் வலுப்பெறும் குதிரையை அடக்க கடிவாளம் வேண்டும் யானையை கட்டுப்படுத்த அங்குசம் வேண்டும் மாட்டை தன் வழிக்கு கொண்டு வர முக்கண்ணா கயிறு வேண்டும் எங்களை போன்ற குழந்தைகளை நல்வழிப்படுத்த கண்டிப்பா அவசியம் சுதந்திரம் அவசியமற்றது ஆம் அடிச்சு வளர்க்காத பிள்ளையும் ஒடிச்சு வளர்க்காத முருங்கையும் உருப்படாது வேலி போட்டு தண்ணீர் விட்டு உரம் போட்டு கட்டுப்பாட்டோடு வளர்க்கும் மரம் முதல் வகை எதுவுமே செய்யாம தானாக முளைத்து எவ்வித கட்டுப்பாடும் இன்றி சுதந்திரமாக வளரும் மரம் இரண்டாவது வகை இதில் எது நல்ல பயனை தரும் இப்பொழுது சொல்லுங்கள் குழந்தைகளுக்கு சுதந்திரம் அவசியமா அவசியம் இல்லையா உங்கள் சிந்தனைக்கு விட்டு விட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் இரண்டு குழந்தைகளும் மிகச் சிறப்பாக பேசியிருக்கிறார்கள் சுதந்திரம் அவசியம்னு பேசின முகில் மொழியனும் அவசியம் இல்லைன்னு சொன்ன யோகேஸ்வரி ஏறக்குறைய ஒரே நேர்கோட்டில் தான் பயணிச்சிருக்கிறாங்க நாங்கள் நாங்களாக இருக்கிறதுக்கு நீங்கள் அனுமதிச்சா போதும் அப்படின்னு ரெண்டு பேரும் நேர்களை பார்த்து பேசுனாங்களோ இல்லையோ அவங்க அம்மா அப்பாவை பார்த்து நல்லா பேசினாங்க இதுதான் அதுக்கு சரியான இடம் நாங்கள் பேசுறது புரியுதா அப்படிங்கிற மாதிரியே இருந்தது ரொம்ப அழகாக பேசியிருக்கிறீங்க ரெண்டு பேருடைய இந்த உரைக்கு நடுவர்கள் என்ன மதிப்புரைகளை சொல்கிறாங்கன்னு கேட்கலாம் முதலில் எங்கள் அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள் நான் கொஞ்ச நேரத்துக்கு ஜட்ஜாக இல்லாமல் ஒரு தந்தையாக இருந்து பார்த்தேன் என் பொண்ணு அவள் அம்மாவை சண்டை போடுற மாதிரியே இருந்துச்சு அஞ்சு சாப்பாடு உருளைக்கிழங்கு இதை விட்டால் உனக்கு ஒன்றும் தெரியாது ஒன்றும் தெரியாது ஒன்றும் நீ எங்கேயோ கேட்ட குரல் மாதிரி இருந்தது பார்த்தா இங்கே கேட்ட குரலாக அருமையாக அதை வந்து அந்த எடுத்து கையாண்ட விதம் ஒத்த சாப்பாட்டுக்கு வழி இல்லாத குழந்தைகள் இருக்கிறது நான் இல்லைன்னு சொல்ல எல்லாத்தையும் நம்ம அழுகாட்சி படமாகவே பார்க்க கூடாது அந்த பிள்ளைங்களுடைய ரசனை அந்த புளி சாதம் தயிர் சாதம் தேங்காய் சாதம் எலும்பு ஜம்பளை சாதம் இது வந்து ரெடிமேடாகவே அந்த உருளைக்கிழங்கு இப்போ ஃப்ரிட்ஜில் அதுவே அழுதுரும் போல என்னை கொஞ்சம் விடுங்களேன் தயவு செய்து விடுங்களேன் இந்த வார நாட்களில் ஏன்னா அதுதான் அவங்களுக்கு ஈஸியாக அப்படியே போட்டு சட்டியில் வதக்கி வெந்தது வேகாது நீ போய் தில்டுறா அப்படின்னு எல்லாத்தையும் அமுச்சிடுறாங்க இன்னும் பள்ளிக்கூடத்தில் படுத்து தூங்குறது தவிர பாக்கி எல்லாத்தையும் அங்கேயே பண்ணிட்டா பேரண்ட்டுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும்னு நினைக்கிறேன் அது ரொம்ப எளிமையாக நீ கையாண்ட ரொம்ப நீ எப்போதுமே ஒரு பெரிய மின்னி மிளறக்கூடிய பேச்சாளர் இன்றைக்கி உன்னுடைய அந்த காஸ்டியூம் இதுக்கு முதல் சுற்றுல நீ வந்து நல்லா பட்டு வேட்டி சட்டை அதில் உன்னைய பார்த்துட்டு இதில் பார்க்கும்போது இந்த அர்ஜுன் படம் மாதிரியே இருக்குது திடீர்னு எந்த சீனில் எந்த கேரக்டரில் எப்படி வருவேன்னு தெரியாத மாதிரி ரொம்ப பிரமாதமாக இருந்தது உன்னுடைய பேச்சு எனக்கு ரொம்ப உருளைக்கிழங்கு தான் ரொம்ப டாப் மார்க்கு இன்றைக்கி நீ வந்துப்பா வந்து எப்போதுமே எழுபத்தஞ்சி எண்பது ரன்னு ஆவரேஜாக அடிப்பா இன்றைக்கி நூறு ரன்னு அடி நொறுக்கிப்பாள் ஒடிக்கலைன்னா முருங்காக பயன்படுத்த முடியாது அடிக்கலைன்னா நீங்கள் சரியாக இல்லை அழகாக இந்த அழுது பிடிச்சி வண்டி வாங்கி விபத்துக்கள்ல விபத்தில் ஏதாவது ஆயிட்டால் கூட தப்பு இல்லைங்க கை கால் போய் பெற்றோர்களுக்கும் பிறருக்கும் நம்ம கொடுக்குற வேதனை இருக்குது பாருங்க அதெல்லாம் பெரிய நரக வேதனை ஒரு சாதாரண புகைப்படமே ஃப்ரேம்குள்ளே இருந்தால் தான் பார்க்க அழகாக இருக்கும் வாழ்க்கையும்ங்கிறதும் ஒரு வரைபடம் மாதிரி அதில் ஒரு சட்ட திட்டத்துக்குள்ளே இருந்தால் நல்லா இருக்குங்கிறத ரெண்டு பேரும் ஒருத்தனுக்கு ஒருத்தன் சலைச்சவன் இல்லை இவன் வந்து யாருக்கரா போட்டு விக்கெட் எடுக்கிறான் பூம்ரா மாதிரின்னா அவன் அஸ்வின் மாதிரி ஸ்பின்னா போட்டு விக்கெட் எடுப்பேன்னு எடுக்கிறான் அதனால ரெண்டு பேருமே சம அளவில் வீசப்பட்ட பந்து அந்த பந்துக்கான தீர்ப்பை என்னால் சொல்ல முடியாது என்பதால் மூன்றாவது நடுவராகி அவரிடமே விட்டு விடுகிறார் தேர்ட் இந்த போட்டி ரொம்ப கடுமையா போனதுனால தேர்ட் அம்பையர் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் அண்ணன் மணிகண்டன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு எங்களுக்கு அற்புதமான தீர்ப்பை ஒவ்வொரு சுற்றிலும் வழங்கி கொண்டிருக்கிற எங்கள் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள் இரண்டு பேருக்குமே முதற்கண் என்னுடைய நெஞ்சு நிறைந்த அன்பையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறார் ரொம்ப பெருமையாகவும் சிலிர்ப்பாகவும் இருக்குது உங்களை போன்ற நீங்கள் மட்டும் இல்லை எல்லா குழந்தைகளையும் பார்க்க பார்க்க அவ்வளவு நம்பிக்கை வருது ஒரு தைரியம் வருது முதல்ல முகில் மொழியன் இந்த ஸ்கிரிப்டை யார் எழுதி கொடுத்தாங்க உங்கள் அம்மாவா அதாவது என்ன நான் வியந்தேன்னா நீ சிறப்பாக பேசி கைத்தட்டல் வாங்க வேண்டும் என்பதற்காக உன்னுடைய தாய் தன்னையே குறை சொல்ல தயங்கலை அது எத்தனை பேருக்கு வரும் அந்த குணம் அவங்களுக்கு தான் சுதந்திரம் இல்லைன்னு நினைக்கிறேன் அவங்க வந்து ஒரு தாயின்னு நிரூபிச்சிட்டாங்க நீ சிறப்பாக பேசி கைத்தட்டல் வாங்கணும் உன்னை பற்றி ஊரே பேச வேண்டும் என்பதற்காக தன்னுடைய தவறுகளை பகிரங்கமாக சொன்னாலும் பரவாயில்ல என்னுடைய பிள்ளை வெல்ல வேண்டும் என்று அவங்களுடைய அந்த சிந்தை ரொம்ப பிடித்தது அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள் வாழ்த்துக்கள் வழக்கம் போல உன்னுடைய பெயருக்கு ஏற்றார் போல அப்படியே அந்த இதமான மழைத்துளிகளை மேகம் வந்து சொரிந்து பொழிகின்ற மாதிரி ஒரு தங்கு தடை இல்லாமல் ஒரு இனிமையான அனுபவத்தை நீ எல்லோருக்கும் கொடுத்த உன்னுடைய அந்த சுவாரஸ்யமான பதிவால் எந்த இடத்துலையுமே ஒரு சலிப்பு இல்லை அதாவது இன்னும் இன்னும் நமக்கு வந்து சுவைக்க முடியாதா இன்னும் இன்னும் வராதா என்பது போல உன்னுடைய அந்த பேச்சு அமைந்திருந்தது மனமார்ந்த வாழ்த்துக்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள் யோகேஸ்வரி முந்தைய சுற்று வந்து ஒரு பத்தடி பாய்சல்லாம் இந்த சுற்று வந்து நீ ஒரு இருபது அடி பாய்ஞ்சிருக்க தொடர்ந்து பார்த்துட்டு வரேன் மெல்ல மெல்ல அந்த தயக்கம்லாம் போய் அந்த பயம்லாம் போய் இது என் மேடை இது என்னோட அரங்கம் இது என்னோட நிகழ்ச்சி என்கின்ற அந்த உன்னுடைய தன்னம்பிக்கை அந்த நிமிர்வு இருக்கு இல்லையா அதை நாள்தோறும் பார்த்து எனக்கு ரொம்ப பூரிப்பாக இருக்கு அஞ்சு நிமிஷம் தானே அஞ்சு நிமிஷம் தானேன்னு நினைக்கலாம் எல்லாரும் ஆனா அந்த அஞ்சு நிமிஷத்தையும் நீங்கள் ரெண்டு பேருமே சொல்கிறேன் என்னதான் நீங்கள் கவனிக்கணும் என்கின்ற அந்த ஒரு வைராக்கியம் உங்களிடத்தில் இருந்தது தலைப்பு எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும் கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல் என்பது திருக்குறள் கேட்காதவங்களையும் கட்டி போடுற மாதிரி பேசணும் கேட்குறவங்களையும் தொடர்ந்து கவனித்து போகும்படியும் பேசணும் அதை நகைச்சுவையாக சொல்லுவாங்க கட்டி போட்டு ஒருத்தர பேச்சு கேட்க வைக்க கூடாது உன்னுடைய பேச்சு அவரை கட்டி போடணும் அது போல உங்கள் இருவருடைய பேச்சும் இந்த அரங்கத்தையே கட்டி போட்டது அதாவது நீங்க பேச்சு முடிஞ்ச அம்மாவை பாக்குறீங்க பேச்சு முடிஞ்ச அப்பாவை பார்க்குறீங்க இதெல்லாம் சொல்லுவாங்க ஆனால் உன் உங்களுடைய அந்த பேச்சை நாளைக்கு வந்து இந்த உலகமே பார்க்கும் உலகமே அண்ணாந்து பார்க்கும் இன்னும் அடுத்தடுத்த சுற்றுகளில் இன்னும் சிறப்பா இன்னும் அழகா வளர்ந்து கொண்டே போகிறீர்கள் அந்த சீரான பாதையில் எந்தவித திசை திருப்பலும் இல்லாமல் தொடர்ந்து பயணம் செய்யுங்க வாழ்த்துக்கள் ஒரு சிறப்பான வாழ்த்துறையை நம்முடைய இரண்டு நடுவர்களும் வழங்கியிருக்கிறாங்க ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க யோகேஸ்வரியும் முகில்மொழியனும் மிக சிறப்பாக பேசியிருக்கிறாங்க அவங்களுக்கும் ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள் பாராட்டுகள் எங்களுக்கு சுதந்திரம் வேணும் சுதந்திரம் போதும் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசியிருக்கிறாங்க நடுவர்களும் ஒவ்வொரு பந்தையும் மாற்றி மாற்றி எதிர்கொண்டுக்கிட்டே இருக்கிறாங்க இந்த சுற்றில் முகில் மொழியன் யோகேஸ்வரி இந்த ரெண்டு பேருக்கான இந்த கடுமையான போட்டியில் சவால் நிறைந்த இந்த தலைப்பில் யாருக்கு என்ன வெளிச்ச நிற பூக்கள் கிடைக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு நேர்களோடு பார்வையாளர்கள் நாங்கள் எல்லாருமே காத்திருக்கிறோம் நடுவர்கள் ஒவ்வொரு வரியையும் ரொம்ப ஆழமாக கவனித்து மதிப்பீடு செஞ்சு முடிவுகளை அறிவிக்கிறாங்க முகில் மொழியனா யோகேஸ்வரியா யாருக்கு அந்த வெளிச்ச பூக்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத இதோ உலகத்துக்கே வெளிச்சம் போட்டு காட்டுகிற அந்த வெளிச்சம் இன்னைக்கு நிறைய அதிரடியான பேட்ஸ்மேன்கள் களம் இறங்கி இருக்கிறதுனால எல்லா டீமுமே வந்து வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி யோகேஸ்வரி முகில் மொழியன் இருவருக்குமே பச்சை நிற பூக்கள் கிடைச்சிருக்கு உற்சாகமா கைத்தட்டி வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம் அடுத்தடுத்த சுற்றுகளில் இன்னும் சிறப்பாக பேசணும் ஆடுகளம் வந்து அதிரடி ஆட்டத்துக்கு சாதகமா இருக்குன்னு நினைக்கிறேன் அதனால தான் அதனால நல்லா அடிச்சு விளையாடுறாங்க வாழ்த்துக்கள் Sous-titrage Société Radio-Canada